கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி 2025 புதன்கிழமை 22ஆம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் வரும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். உங்கள் திறமைகளை பயமில்லாமல் தைரியமாக வெளிப்படுத்துங்கள். ஆரோக்கியமான உணவை தவறாமல் சாப்பிடுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். தொழிலில் உங்களின் முயற்சிகள் வெற்றியடையும். நண்பர்களின் உதவியால் சிக்கல்களை சமாளிக்க முடியும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். புதிய திட்டங்களை திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு சிறப்பான நாள். உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தொழிலில் உயர்வதற்கான வாய்ப்புகள் தென்படும். பயமில்லாமல் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். மனதை உற்சாகமாக வைத்திருங்கள்.